யா அய்யா அய்யப்பா அய்யப்பாங்க

ஐயப்பரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா ஏழை அப்பா கன்னி அப்பா காப்பா எப்பா உண்டும் குழியம் உண்டும் குழியம் மலரும் ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா

நல்லதுயா அம்மா இங்க வாங்க பிரியங்க இங்க வந்துருங்க ப்ளே கட்ட வாங்க சாமி உள்ள சாமி ஆமென் ஹே கண்ணுப்பா கவணி சண்முகப்ப கவணி சண்முகப்ப திருஏனியே சண்முகப்ப

तानी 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 त பாரு வணக்கம் சொல்லு கும்பிட்டு டாடா சொல்லு